அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறதான இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடியதான விவசாய நிலம். இங்கே ஆல்ரெடி வாழை, தென்னை, கொய்யா இது மாதிரியான மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த விவசாய நிலத்தில் இருக்கக்கூடியதான இந்த மரப்பயிர்கள் எல்லாத்துக்குமே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா EBயில் பூந்தோட்ட service 2 HP single phase motor மூலமாக தண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. EB மின்சாரமாக இந்த இடத்துல பூந்தோட்ட சர்வீஸாக பயன்படுத்தின அடிப்படையில் அதிகப்படியான கரண்ட் பில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தவிர்க்கிற வகையில் இப்போ சோலார் செட்டப் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 250 அடி ஆழத்திலிருந்து 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஏற்கனவே கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான பைப்பு, கயிறு, கேபிள் பயன்படுத்திக்கிட்டோம். எங்களோட 2 HPக்கான மோட்டார் வித் பேனல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்து எங்களோட சோலார் பம்பு செட் சிஸ்டம் இந்த இடத்துல ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் இடத்துலையும் இது போல் சோலார் செட்டப் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.